Welcome to my video. வாங்க மக்களே, இப்போ வந்து நம்ம unboxing பண்ண போகிறோம். என்னென்னா பெட்ரோல் பீடுக்கு பெட்ரோல் வண்டிக்கு உள்ள இந்த பேடு இந்த பேடு இதை பாருங்கள், காட்டுறேன், இந்த வண்டிகளை காட்டுறேன். இந்த பேடு இந்த பிங்க் கலர் இருக்கா, அதேமாதிரி பிங்க் கலர் இந்த பேடை வாங்கியிருக்கோம். அடுத்து எல்லா செட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த இதெல்லாம் பிங்க் கலரில் மெட்டலில் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வருது. அதையும் unboxing பண்ணுவோம். இப்போதைக்கு வந்தது இந்த மெட்டல் பேடு. அடுத்து புருஷல்ஸ் மோட்டார் வந்து செட் பண்ணுற இது ஸ்டாண்டு, சார்ஜரு, அடுத்த டூல்ஸு, இது நாளையும் unboxing பண்ணிடுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த வண்டி வீடியோவை இது இது இந்த இடத்துல வரும். இந்த வண்டி எடுத்து காட்டுறேன். இந்த இடத்துல வருது பாருங்க, இங்கே வரும். ஓகே ஓகே இப்போ சார்ஜர் unboxing பண்ணுவோம். இது battery charger, seven point four battery charger. இது சார்ஜர் பாருங்கள். இங்கே வந்து ப்ளக்கு ஏசி கொடுக்கணும். இந்த சைடு பேட்ரி பேட்ரி இந்த காட்டுறீங்க. இந்த பேட்ரி தான் seven point four LiPo battery, thousand five hundred megawatt. சரிங்களா? இதை வந்து சார்ஜர் வந்து இங்கே போடணும். சார்ஜர் இங்கே போடணும். இந்த இருக்குல்ல சார்ஜர் இங்கே போடணும். இதில்
கேட்லாக்குங்க இது இது இருக்குது பாருங்கள். Three cell battery, two cell battery, L E D எல்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க. எல்இடி லைட்டு இங்கே ரெண்டு. அடுத்தது என்ன பவர்னு பார்த்துருவாங்க. இங்கே பார்த்தீங்களா, input hundred to two forty A C, output வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு.
இந்த பேட்டரிக்குள்ள சார்ஜர் தான் இது. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கா? இது எவ்வளோ? Seven point four charger, eleven point one charger, ரெண்டு இதுக்கும் போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, இது ஒன் பாக்ஸிங் பண்ணியாச்சு. அடுத்தது அடுத்தது புருஸ்லஸ் மோட்டார் வந்து ஸ்டாண்டு ஆன் பண்ணிடுவோம்.
இது என்னன்னாக்கா ஃபில்ட்ருங்க, ஏர் ஃபில்ட்ரு. இந்த பெட்ரோல் காருக்கு ஏர் ஃபில்ட்ரு அது, சரிங்களா? பெட்ரோல் காருக்குள்ளே ஏர் ஃபில்ட்ரு அது. இது புருஷ்லெஸ் மோட்டாரு ஸ்டாண்டு. இது தெரிஞ்சு பாருங்க, புருஷ்லெஸ் மோட்டாரு. இந்த மோட்டாருக்கு இப்படி ஃபிட் பண்ணுறது.
இது வந்து டூல்ஸுங்க, எல்லைங்கி டூல்ஸ். இது ட்ரில்லில் போட்டு நம்ம வந்து பெட்ரோல் கார்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லைங்கி. அதனுடைய டூல்ஸ் இது. நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போய் பாருங்கள். ஆர்சி ரிமோட் கார் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் அன்பாக்சிங் பண்ணுறது, அசம்பிள் பண்ணுற வீடியோ எல்லா வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். BOYS RC HOBBY subscribe பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங். ஃபுல் வீடியோ போய் பாருங்கள். இது ஃபுல்லாக டூல்ஸு சம்மந்தப்பட்ட அன்பாக்சிங்காக இருக்கும். அடுத்த வீடியோ அந்த கார் இருக்குது பாருங்கள், பெட்ரோல் காரு, அதுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம் மெட்டலில். அந்த வீடியோ தனியாக வரும், அதையும் பார்ப்போம். Thanks for வாட்சிங். டபிள்யூஎல் டோய்ஸ், அது சேஸு, பிளாஸ்டிக் சேஸை வந்து மெட்டல் சேஸாக மாற்றுற வீடியோவும் வரும், அதையும் பாருங்கள். ஃபுல் வீடியோ வரும். அடுத்தது பெட்ரோல் வண்டியை வந்து ஓட்டி பார்ப்போம், அந்த வீடியோ வரும், போய் பாருங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். BOYS RC HOBBY சேனலை ஃபுல் வீடியோ போய் செக் பண்ணுங்கள்.